Delhi Meerut விரைவு சாலையில் நடந்த வாகன விபத்தில் ஒரு பெண் உயிரிழந்தார். காஜிப்பூர் எல்லையில் சென்று கொண்டிருந்த லாரி மீது கார் மோதி பயங்கர விபத்திற்குள்ளானது. இதில் பெண் காரில் இருந்து தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தார். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. இதில் புதுச்சேரி அரசின் இடைக்கால பட்ஜெட் நிதித்துறை பொறுப்பை வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்கிறார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். நிகழாண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளதால் முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய முடியாது. இதனால் அரசின் ஐந்து மாத செலவினங்களுக்கு ஒப்புதல் பெற இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்ய ஏதுவாக புதுச்சேரி சட்டப்பேரவை இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடியதும் இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்படுகின்றன. பிறகு முதல்வர் ரங்கசாமி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இமாச்சல பிரதேசத்தில் ஒரு சில இடங்களில் இன்று அடர்ந்த மூடுபனி நிலவும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் இன்று ஒரு சில பகுதிகளில் மழை மற்றும் பனிப்பொழிவுடன் கூடிய மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், கில்கிட், பால்டிஸ்தான் மற்றும் முசாபராபாத் ஆகிய இடங்களிலும் இதேபோன்ற நிலை நாளை வரை நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே கிழக்கு பூமத்திய ரேகை இந்திய பெருங்கடலை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் சில பகுதிகளில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் மோசமான வானிலை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா உலகின் முன்னணி எரிசக்தி உற்பத்தியாளராக உள்ளது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறுகையில், அமெரிக்கா ஒரு பெரிய எரிசக்தி ஏற்றுமதியாளராக மாறி வருவதாக தெரிவித்தார். ஜப்பான், தென்கொரியா மற்றும் இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளுடனான சமீபத்திய வர்த்தக ஒப்பந்தங்கள் அமெரிக்க நிலக்கரி ஏற்றுமதி அதிகரிப்புக்கு வழிவகுத்ததாக கூறினார். மும்பை கடலோர சாலையில் நாரிமன் பாயிண்ட் மற்றும் வர்லி இடையிலான சுரங்கப்பாதையை தாண்டி வடக்கே செல்லும் ஐநூறு மீட்டர் நீளமுள்ள சாலையில் இந்தியாவின் முதல் மெலடி ரோடு அமைக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் பொழுது டயர்கள் தார்ச்சாலையில் உள்ள நுட்பமான பள்ளங்களில் மோதி ஆஸ்கர் விருது பெற்ற ஜெய்கோ பாடலின் இசையை உருவாக்குகின்றன. ஜப்பான் மற்றும் ஹங்கேரி நாடுகளில் உள்ள தொழில்நுட்பத்தை பின்பற்றி சுமார் ஆறு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பிரிகன் மும்பை மாநகராட்சியால் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த இசைச்சாலை ஓட்டுநர்கள் குறிப்பிட்ட வேகத்தில் சீராக செல்ல ஊக்குவிப்பதோடு மும்பையின் போக்குவரத்து பயணத்தை ஒரு கலாச்சார அனுபவமாக மாற்றியுள்ளது. ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி துஃபான் எர்ஜின் பில்கிக் பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று சந்தித்தார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், இந்தியாவில் தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்துவதற்கும் நாட்டின் புதுமையான மற்றும் துடிப்பான இளைஞர்களுடன் கூட்டுச் சேர்வதற்கும் ரோல்ஸ் ராய்ஸின் ஆர்வத்தை இந்தியா வரவேற்பதாக கூறியுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவதை வழக்கமாக கொண்டிருப்பதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறியிருக்கிறார். தில்லியில் உள்ள பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi பல்வேறு சீர்திருத்தங்களின் மூலம் நாட்டை வலுவான கட்டமைப்புக்கும் வளர்ச்சிக்கும் கொண்டு செல்வதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகள் அரசின் வளர்ச்சிக்கு ஆதரவு கொடுக்காமல் குறைகளை சொல்வதை மட்டுமே வழக்கமாக கொண்டிருப்பதாகவும், குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவதாகவும் அவர் வேதனை தெரிவித்தார். பிளஸ் டூ விடைத்தாள் திருத்தும் பணி டிஜிட்டல் மயமாக மாறவுள்ளது. கல்வித்துறையில் மிகப்பெரிய டிஜிட்டல் புரட்சியாக இது பார்க்கப்படுகிறது. ஆனால் பத்தாம் வகுப்புக்கு பழைய முறையே தொடரும் என்று சிபிஎஸ்இ அறிவித்துள்ளது. இதுவரை ஆசிரியர்கள் விடைத்தாள்களை பேனா கொண்டு திருத்தி வந்தனர். ஆனால் இனி மாணவர்கள் வழக்கம் போல் விடைத்தாள்களில் தேர்வை எழுதினாலும் அந்த விடைத்தாள்கள் அனைத்தும் ஸ்கேன் செய்யப்பட்டு கம்ப்யூட்டரில் பதிவேற்றப்படும். ஆசிரியர்கள் அதற்காக வடிவமைக்கப்பட்ட பிரத்யேக மென்பொருள் மூலம் கம்ப்யூட்டர் திரையில் விடைத்தாள்களை பார்த்து திருத்தி மதிப்பெண்களை வழங்குவார்கள். இந்த நடைமுறை தற்பொழுது நடைபெறவுள்ள பிளஸ் டூ தேர்வுக்கும் உடனடியாக அமல்படுத்தப்படுகிறது. கோவையில் அதிமுக கட்சி அலுவலகத்திற்குள் புகுந்து நிர்வாகிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒண்டிப்புதூர் பகுதியில் பொதுவெளியில் மது அருந்திக் கொண்டிருந்தவர்களை தட்டி கேட்ட வட்டச் செயலாளர் சுரேஷ்குமார் மற்றும் மாவட்ட பாசறை இணைச் செயலாளர் செந்தில் ஆகியோர் மீது ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஆயுதங்களுடன் கொலைவெறி தாக்குதல் நடத்தியது அதிர்ச்சி அளிப்பதாக தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதை இச்சம்பவம் காட்டுவதாகவும், போதை பேர்வழிகளின் புகலிடமாக மாநிலம் மாறிவிட்டதாகவும், தமிழக அரசு கடுமையான சட்ட நடவடிக்கைகளை அவர்கள் மீது எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.